எடப்பாடி பழனிசாமி திடீர்னு பிளான் மாத்துனதுக்கு என்ன காரணம்? அரசியல்னாலே கடைசி நேர ட்விஸ்டுகளுக்கு பஞ்சமே இருக்காது. அதுவும் நம்ம அதிமுகவுலனா இன்னும் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்கு. நம்ம எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி திருநெல்வேலி, தென்காசி பக்கம் ஒரு பெரிய சுற்றுப்பயணம் போறதா இருந்துச்சு. இதுக்குன்னு பெரிய ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சாம். தென் மாவட்ட தொண்டர்கள்லாம் அவரை வரவேற்க பயங்கரமா தயாராகிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு ஒரு தகவல் வந்தது. எடப்பாடி பழனிசாமியோட தென் மாவட்ட சுற்றுப்பயணம் ரத்து செய்யப்பட்டது. அதுக்கு பதிலா அவர் சென்னையிலேயே இருந்து கட்சி பணிகளை பார்க்க போறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இந்த திடீர் மாற்றம்? இதுக்கு தான் இப்போ அரசியல் வட்டாரத்துல நிறைய யூகங்கள் பேசப்படுது. சில நாட்களுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திச்சது பத்தி பெரிய சர்ச்சை கிளம்புச்சு. அதை தொடர்ந்து அவருக்குள்ளார நிறைய நெருக்கடிகள் இருக்கிறதா பேசப்படுது. இதனால கட்சி நிர்வாகிகளை எல்லாம் நேர்ல சந்திச்சு பேச வேண்டிய தேவை அவருக்கு இருக்குதாம். அப்புறம் தேர்தல் நெருங்குது. இந்த நேரத்துல கட்சிக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன சலசலப்புகளையும் உட்கட்சி பூசல்களையும் சரி செய்ய வேண்டியது அவசியம். அதனால இந்த தென் மாவட்ட சுற்றுப்பயணத்தை விட சென்னையிலேயே இருந்து எல்லாத்தையும் சரி செய்யறது தான் முக்கியம்னு அவர் நினைச்சிருக்கலாம். தொண்டர்களுக்கு ஏமாற்றமா இருந்தாலும் இது ஒரு முக்கியமான சமயத்துல எடுக்கப்பட்ட முடிவுன்னு கட்சி வட்டாரத்துல சொல்றாங்க. பொறுத்திருந்து பாப்போம், இந்த மாற்றத்துக்கு பின்னாடி என்ன அரசியல் தந்திரம் இருக்குன்னு.